ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by SBO Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாயின் பண்ணணுமா? உங்கள் கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தாலே போதுமானது. அதாவது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கணும். Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி அக்கௌண்ட் இருந்தாலே போதுமானது. இது ஒரு டெய்லி டாஸ்க்கு, சிம்பிள் டாஸ்க்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணி பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 6 பெரிய வெங்காயம், அரை முடி தேங்காய், 5 பல் வெள்ளைப்பூடு, 6 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடானதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு காரத்துக்கு ஏற்ப ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன் நான். இது கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக அரை முடி தேங்காய் போடுறதுனாலும் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். நான் அரை முடியிலையும் பாதி தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி சட்னிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்தை போட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். இது கெட்டி சட்னியாக இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு வந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தக்காளி கம்மியாக இருக்குது, தக்காளி நான் நிறையா போட மாட்டேன் அப்படின்னா கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆற வச்சு அரைச்சிக்கிட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கெட்டி சட்னியாக இருக்குது. இது கெட்டியாக இருக்கிறத வந்து நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பேனில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த பக்குவத்துக்கு வரட்டும். நான் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன், கெட்டியாக இல்லாமல். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு.